பொதுவாக கடல்கள் நீல நிறத்திலும் கடல் நீர் உப்புச் சுவையுடனும் தெளிவானதாகவும் கடல் கரைகளில் காணப்படும் மணல் லேசான தங்க நிறத்திலும் இருப்பதுதான் நமக்கு தெரியும். ஆனால் இவ்வுலகில் உள்ள சில கடல்கள் இவற்றிலிருந்து மாறுபட்டதாகவும் வினோதமான தோற்றத்திலும் உள்ளது. அப்படிப்பட்ட ஐந்து வினோத கடல்களை பற்றி பார்ப்போம். Glowing sea. இருண்ட பிறகு விண்மீன் நிறைந்த வானம் எவ்வளவு அழகாக இருக்குமோ அப்படி ஒரு அழகிய தோற்றத்தை தருகிறது மாலத்தீவில் உள்ள நாக்டிலுகா ஸ்கின்டிலன்ஸ் எனும் ஒளிரும் கடற்கரை. இந்த அழகான அதிசய நிகழ்வுக்கு காரணம் இக்கடலில் கோடிக்கணக்கில் காணப்படும் பைட்டோபிளாங்டான் எனும் மிக சிறிய கடல்வாழ் மிதக்கும் உயிரினம்தான். பொதுவாக இந்த உயிரினங்கள் கண்ணுக்கு தெரியாத நிலையில்தான் இருக்கும். ஆனால் கடல் அலையினாலும் தொடுவதினாலும் இதற்கு தொந்தரவு ஏற்படும் போது இது அழகிய நீல நிறத்தில் ஒளிர்கிறது. Green beach. ஹவாய் தீவில் உள்ளது பப்பாகொலியா எனும் கடற்கரை. இந்த கடற்கரையில் காணப்படும் மணலானது பச்சை நிறத்தில் உள்ளது. உலகிலேயே கடல் மண் பச்சை நிறத்தில் காணப்படுவது இங்கு மட்டும்தான். முதலில் பார்ப்பதற்கு இந்த கடற்கரை முழுவதும் ஏதோ கடல் பாசி சூழப்பட்டது போல் தோற்றமளித்தாலும் இந்த நிறமாற்றத்திற்கு உண்மை காரணம் இங்குள்ள எரிமலைகளில் இருந்து வெளியேறும் ஓலிவின் எனப்படும் பச்சை நிற கனிமங்கள் தான். இதனாலேயே இந்த கடற்கரைக்கு கிரீன் பீச் என்ற மற்றொரு பெயரும் உண்டு. HOT WATER BEACH. குளிர்காலத்தில் வெதுவெதுப்பான நீரில் குளிக்க நம்மில் பெரும்பாலானோர் விரும்புவோம். ஆனால் அப்படிப்பட்ட வெதுவெதுப்பான நீர் இயற்கையாகவே கிடைத்தால் எப்படி இருக்கும்? அப்படி ஒரு அழகிய கடற்கரை தான் நியூசிலாந்தில் பெனின்சுலா எனும் இடத்தில் உள்ள ஹாட் வாட்டர் பீச். இங்குள்ள கடற்கரையை சிறிதளவு தோண்டினால் போதும், நிலத்தடியில் உள்ள சூடான நீரூற்று கடல் மண் வழியாக இதமான வெப்பநிலையுடன் மேற்பரப்பை வந்தடையும். இந்த வெதுவெதுப்பான நீரில் குளிக்க ஆண்டுதோறும் ஏழு லட்சத்திற்கும் மேற்பட்டோர் உலகின் பல்வேறு பகுதிகளில் இருந்து இங்கு வருகின்றனர். DEADSEA. மனிதனால் சாதாரணமாக நீரில் மிதக்க முடியாது என்கிறது அறிவியல். ஆனால் அந்த அறிவியலை பொய்யாக்கும் வகையில் இஸ்ரேலில் உள்ள ஒரு விசித்திரமான கடல்தான் டெட் சி. இக்கடலில் உள்ள உப்புத்தன்மையானது மற்ற கடல்களை விட எட்டு புள்ளி ஆறு மடங்கு அதிகமாக உள்ளது. ஆகவே இந்த கடல் நீரானது ஒரு லிட்டருக்கு ஒன்றே கால் கிலோகிராம் வரை அடர்த்தி கொண்டுள்ளதால் மனிதர்கள் மற்றும் மற்ற உயிரினங்கள் இக்கடலில் சாதாரணமாக மிதக்க முடியும். அறுபத்தி ஏழு கிலோமீட்டர்கள் நீளமும் பதினெட்டு கிலோமீட்டர்கள் அகலமும் கொண்ட இக்கடலில் அதிக உப்புத்தன்மை காரணமாக மீன்கள் மற்றும் மற்ற கடல்வாழ் உயிரினங்கள் எண்ணிக்கை மிக மிக குறைவாகவே உள்ளது. மேலும் இந்நீரில் மருத்துவ குணமிக்க கனிமங்கள் அதிக அளவில் உள்ளதாக ஆராய்ச்சியாளர்களால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. HIDDEN BEACH. மெக்சிகோவில் உள்ள மாரியட்டா ஐலாண்ட்ஸ் எனும் தீவில் உள்ளது இந்த அழகிய ஹிடன் பீச். உலகிலேயே மிகவும் அழகான கடற்கரைகளில் ஒன்றான இது உருவானதற்கு பின்னால் ஒரு மோசமான நிகழ்வு உள்ளது. ஆம், இக்கடற்கரையானது இயற்கையாக உருவாகியது இல்லை. மெக்சிகன் கவர்மெண்ட் இப்பகுதியில் நடத்திய அணுகுண்டு சோதனையால் ஏற்பட்ட மாபெரும் பள்ளத்தாக்குதான் இன்று அனைவரின் கண்ணை கவரும் அழகிய கடற்கரையாக மாறியுள்ளது. தற்போது அதிக சுற்றுலா பயணிகள் வரவால் இத்தீவில் உள்ள உயிரினங்கள் அழிந்து வருவதால் மெக்சிகோ அரசாங்கம் இத்தீவில் மீன்பிடிக்க மற்றும் வேட்டையாட முற்றிலுமாக தடை விதித்துள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம Kollywood Talk சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.